வாழ்க வளமுடன். கண்ணின்றி காண், SEES WITHOUT EYES. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காண் உனை காணுவது எவர் பார் அருணாச்சலா. இது அருணாச்சல அட்சரமணி மாலை. கண்ணின்றி காணும் செவியின்றி கேட்டிடும் அண்ணல் உள் நின்ற ஜோதியின் பெருமையை கூறுபவர் திருமூலர். புறக்கண்களால் தேடி அலையும் என் கண்ணுக்கு கண்ணாய் நிறைந்தது நீதானே. அகத்தே நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து நிறைந்து நிறைந்து உருகி கண்ணீர் மல்க உன்னை கண்ணின்றி காண வழிகாட்டியதும் குருதானே. கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார், கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை நீ காண்பாய். இது நம் அருட்தந்தை அவர்களின் கண்காட்சி, கண்ணின்று காணும் அருட்காட்சி. கண்ணுக்கு கண்ணும் அவனே. வாழ்க வளமுடன்.